ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back. நான் உங்கள் கிறிஸ்டினா, கீர்த்தி வ்ளாக்ல இருந்து வரேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to keerthy vlogல இருந்து நான் உங்க கீர்த்தி. ஸோ இவர் வந்து கிறிஸ்டியன், கீர்த்தி vlogல அடிக்கடி வலம் வருகிறார். ஸோ இன்றைக்கு நான் உங்களோட என்ன விஷயம் ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு வரலாற்று சம்பவமா இருக்கலாம் அல்லது காலங்காலமா இருந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் கதைக்க போறோம். ஸோ என்னடா கருங்கலுக்கு முன்னால் நின்று கதைக்கிறாவே என்று நினைப்பீங்க, அதை பத்தி தான் கதைக்க போறேன். இந்த கருங்கல், இந்த கல்லை பாத்தீங்கன்னா இது வந்து சுமைதாங்கி கட்டிடம் அப்படின்னு சொல்றது. இது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாலேயே கட்டப்பட்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? 100 வருஷத்துக்கு முன்னால கட்டப்பட்டதுதான் இந்த கட்டிடம். இது ஏன் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, முந்தின காலங்கள்ல வந்து வாகனங்கள், இந்த இருசக்கர வாகனமோ முச்சக்கர வாகனமோ எந்த வாகனமும் இல்லாத காலப்பகுதியில வந்து நடந்துதான் அவங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தாங்க. முந்திய மூதாதையர்கள், எங்கட பழைய ஆக்கள், எங்கட முன்னோர்கள் வந்து அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்து பாரங்களை சுமந்து கொண்டுதான் நாம் செல்லுவோம். எப்படியோ ஒரு சாமான் வாங்குறதா இருந்தாலுமே நாங்க வந்து வாகனம் இல்லாத பட்சத்துல நாங்க தலையிலேயோ எங்கேயோ சுமந்து கொண்டு தானே போவோம். அப்படி நாங்க சுமந்து கொண்டு போற டைம்ல இதுல வந்து அந்த சுமையை நாங்க இதுல வச்சு களைப்பாரி போட்டு போறதாலதான் இதை வந்து சுமை தாங்கி கட்டடம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, கல்வியங்காட்டுல இருக்கிற நியூ செம்மணி ரோட், புதிய செம்மணி வீதியில நேரா வந்தோம்னா கந்தசுவாமி கோவில் இருக்கு, அதுக்கு பக்கத்துலதான் இருக்கு இந்த சுமைதாங்கி கட்டிடம். இது வந்து 100 வருஷங்களுக்கு முன்னரே கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லுது. வரலாறு மட்டும் இல்ல, இங்க பக்கத்துல இருக்கிறவங்க கூட அவங்களுடைய மூதாதையர்கள் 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 சொன்னதாகவும் தாங்கள் அதை நோட் பண்ணி வச்சிருந்ததாகவுமே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ பக்கத்துல விசாரிச்சு தான் இந்த காணொலியை வந்து உங்களுக்காக இதுல சொல்லி கொண்டிருக்கிறேன். இதை மாதிரி நிறைய சுமைதாங்கி கட்டடங்கள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லயும் கட்டப்பட்டிருந்திருக்கு. ஆனா அது காலத்தின் மாற்றத்தினால இப்போ வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், முச்சக்கர வாகனங்கள், ஒரு வாகனங்கள் வந்த காலப்பகுதி நவீன யுகத்துக்கு மாறின காலத்துல அதுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. அந்த இலங்கநாயகி அம்மன் கோவில்லையும் வந்து ஒரு சுமைதாங்கி இருந்திருந்ததாகவும் அதுவும் காலத்தின் மாற்றத்தினால உடைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறதா ஒரு வரலாறு இருக்கு. அதே சமயத்துல இது எங்கட ஊர்ல தான் இருக்கு, புதிய செம்மணி வீதி. இதுல வந்து சுமைதாங்கி நாங்க சின்ன வயசுல இருக்கிறப்போ யோசிப்போம், இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு. இப்ப வரைக்கும் விளங்க இப்பதான் விளங்கி இருக்கு எங்களுக்கு இது என்னன்னு சொல்லி. நாங்க சுமைகளை வந்து இதுல இறக்கி போட்டுதான் நாங்க இளைப்பாரி எங்கட களைப்புகள் ஆக்கி போட்டு இதுல இருந்து பிறகு அங்கால நாங்க நடந்து போறதா சொல்றோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமான வரலாற்று சம்பவங்களுடைய தொடர்புடைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்காக தரத்துக்காக இருக்கிறேன். So keerthy vlog channel subscribe பண்ணுங்க. டாடா, பாய்.
இந்த சுமைதாங்கி கட்டிடம் வந்து 100 வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்டது என்றாலுமே இது வந்து இடையில புனரமைக்கப்பட்டதாக இருக்குது. சீமெண்டால் வந்து இது புனரமைச்சிருக்காங்க. அதோட வந்து இதான் பார்த்தீங்கன்னா இதான் இடம், இந்த சுமைதாங்கி கட்டிடம் இருக்கிற இடம். இதை சுற்றி அந்த காலத்தில் வந்து இது வெறும் தரவையாயும் இப்போ வயல்வெளியாயும் கோயில் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு அழகான இடமா இருக்குது. ஆனால் அப்போ வந்து வெறும் தரவையாக இருந்த காலத்தில் இது இந்த சுமைதாங்கி கட்டிடம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து உதவி செய்கிற ஒரு இடமாக வந்து தான் காணப்பட்டிருக்குது.
இந்த நவீன யுகத்துல அழிஞ்சு கொண்டு போற வரலாற்று சிதைவுகள்ல இந்த சுமைதாங்கி கல்லும் ஒரு உதாரணமாயிருக்கு.
அழிஞ்சு கொண்டு போகுது. இது பெரங்கல்ல கட்டப்பட்டது, 100 வருஷத்துக்கு கட்டப்பட்டது.
எதை வச்சு சொல்றீங்க?
சோங்கான கல் இது, கருங்கல்லால தான் கட்டப்பட்டிருக்குது.
இந்த காலத்துல இப்படி இது நிறைய இடங்கள்ல இருந்தா நாங்கள் போற இடங்களுக்கு இப்போ இதுல வச்சுட்டு இளைப்பாறிட்டு போகலான்னாங்க.
இதுல வயசானவர் பேரங்கல்ல வச்சுட்டு போவாங்க. கீர்த்தி பிளாக்ல இருந்துச்சு.
keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.